2019 வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செயல் வந்து மோடி செய்திருந்தார். ஆகஸ்ட் 5ஆம் தேதி அப்போ பார்த்தீங்கன்னா காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து நீக்குதல். இது மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றி கொண்டாட்டமாக வந்து ஒரு தேசத்தை நேசிக்கிறவர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு விஷயம் கருதப்பட்டது. இந்நிலையில் வந்து இது தொடர்பாக வந்து ஒரு 370 நீக்குதல் தொடர்பாக வந்து வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அந்த வழக்கின் தீர்ப்பு சமீபத்தில் வந்தது. அந்த தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் வந்து ஒரு உறுதி செய்யப்பட்டது, 370 நீக்கப்பட்டது சரியே அப்படின்னு இது வந்து மேலும் மாநிலங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டது சரிதான் அப்படின்னு இருக்கு. இந்நிலையில வந்து 370 பற்றி முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை வந்து ஒரு விமர்சனம் வைத்திருந்தார். ஜம்மு காஷ்மீரை பற்றி ஒரு விமர்சனம் வைத்திருந்தார். அதற்கு மாற்றாக இன்னைக்கு அதுக்கு முரணாக இருக்கக்கூடிய, மாற்றம் காட்டிலும் முரணாக இருக்கக்கூடிய ஒரு தலையங்கத்தை வந்து இன்னைக்கு வந்து முரசொலியில் எழுதியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து 370 நீக்குது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அது மாநில பிரிச்சது எல்லாமே நீதிமன்றம் உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேல சில விமர்சனங்களை வைக்கிறது. பாஜக கொள்கையை பொறுத்தவரைக்கும் மூன்று கொள்கைகள் பிரதானமாக வச்சிருக்காங்க. ஒன்று, ராமர் கோயில் கட்டுவது, இலவசமாக தரிசிக்க வைக்கிறது. இரண்டு, 370 நீக்குவது. மூன்றாவது, குடியுரிமை சட்டத்தை பற்றி பரிசீலனை செய்வது. இந்த மூன்று தான் பிரதானமாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களுக்கு 370 பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு வரும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியில் ஒரு குறிப்பிடுறாங்க, காஷ்மீர் ஒன்றும் விற்பனை பண்டம் அல்ல, அது ஒரு பண்டமாற்று பொருள் அல்ல, அது அதுக்குன்னு தனி அடையாளம் இருக்கு, அங்க இருக்க மக்கள் விருப்பப்பட்டால் மட்டுமே அது செயல்படுத்தப்படும் நேரு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு ஒரு குறிப்பிட இது பண்றாங்க. என்னன்னா, காஷ்மீர் ரோஜா இன்னைக்கு வந்து அதோட இதழ்களை கீழே விழ விட்டு வெறும் முட்கள் மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலையங்கள் இருக்கு. இந்த தலையங்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தலையங்கத்தை எழுதியது யாருன்னு நமக்கு தெரியல. இப்படி தலையங்கம் தான் எழுதியிருக்கிறாங்கிறது ஸ்டாலின் உட்பட தெரியுமாங்கிறது தெரியல. திமுக எப்பொழுதுமே எதுலேயுமே ஒரு தெளிவான பார்வை கொண்டது இல்லை அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கட்டுரையிலே ஒரு ஆதங்கம் தெரிகிறது. என்னென்னா, இப்போ நாங்கள்லாம் திராவிட நாடு வேணும்னு போராடினோம், கூவத்தை க்ளீன் பண்ணுறது அது உள்படன்னு வச்சிங்களேன், முதல்ல சாப்பிட்ட அந்த கூவத்தை உள்பட இது மாதிரி நாங்கள் சொன்ன பல வாக்குறுதிகளை, அப்புறம் எல்லோருக்கும் 2 ஏக்கர் நிலம், இந்த மாதிரி நாங்கள் எவ்வளவோ தேர்தல் வாக்குறுதியாக சொல்கிறோம், அதெல்லாம் நிறைவேற்றிட்டோமா?
இதெல்லாம்
ஆனால் பாஜக மட்டும் அவங்க சொன்ன 3 பிரதானமான வாக்குறுதி, 370 நீக்கம், ராமர் கோயில் கட்டுறது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவது, இப்போ 2ஐ நிறைவேற்றி விட்டார்கள், 3க்காக காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் அந்த தலையங்கம் சொல்லியிருக்கிறது.
அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறது.
நீங்கள் சொன்னது மாதிரியே நேரு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, காஷ்மீர் விற்பனை பொருள் பண்டமாற்று பொருள் அல்ல, அதற்கென்று தனித்த வாழ்வு உண்டு, அதற்கென்று ஒரு ஆன்மா உண்டு, அந்த மக்கள் தான் சிந்திக்க வேண்டும், என்ன செய்யணுங்கிறத அவங்க தான் முடிவு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதுலேயே இன்னும் குசும்பா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுதான் ஏன்னா முரசொலி இப்படி எழுதிட்டா அது அப்போ இது இல்லையே, அதில் அவங்களுடைய விஷயத்தையும் விஷத்தையும் சேர்ப்பாங்களே. இந்த சட்டத்தை வடிவமைப்பது இந்த 370 இந்த காஷ்மீருக்கு தீராத தலைவலியை கொடுத்ததே வந்து நேரு தானே திரும்ப திரும்ப இந்த இந்துத்துவ அமைப்பினர்லாம் சொல்லி வராங்க, RSS காரங்களாம். அவர்களுக்கு ஒரு உண்மையை நாங்கள் சொல்கிறோம், இந்த சட்டத்தை 370 சிறப்பு அந்தஸ்தை வடிவமைத்தவரே கோபால்சாமி ஐயங்கார் தான். அப்படின்னா இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இதற்கு பின்னால் யார் இருக்கிறாங்கன்னு அவங்க.
அவர்
கோபால்சாமி ஐயங்கார் அப்பொழுது திவானாக இருந்தார், அதுக்கப்புறம் அங்கே ஹரிசிங் முதல்வராக இருந்தார் அப்படிங்கிற கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த விஷயத்துக்கு வரேன். அதாவது அண்ணாதுரைக்கு நேர் எதிர் நிலைப்பாடை எப்படி முரசொலி எடுத்திருக்கிறது அப்படின்னு. இப்போ சமீபத்தில் பாராளுமன்ற உரையில் அண்ணாதுரை பேசியதாகவும் ஈவேரா பேசியதாகவும் அப்துல்லாங்கிறவர் பேசியது அது மிகப்பெரிய சர்ச்சையானது. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி பேசிக்கொண்டு இருக்கிற, நீங்கள் பேசக்கூடிய பல விஷயங்களை நான் அவை குறிப்பிலே சேர்க்க போகிறதில்ல, அதை நீக்கப் போகிறேன் என்று துணை குடியரசுத் தலைவர் பேசியதை பார்த்தோம். இப்போ அதில் பெரியார் சொன்னியதாக இவங்க சொல்கிறாங்க. என்னென்னா காஷ்மீருக்கு அந்த இனத்திற்கும் என்று ஒரு தனி இது இருக்குது, அது அந்த சுய உரிமையை அவர்களே முடிவு செய்வார்கள், காஷ்மீரிலிருந்து இந்தியா இராணுவம் வெளியேற வேண்டும், அதே போல் பாகிஸ்தான் இராணுவமும் வெளியேற வேண்டும், அவங்களுக்கு வந்து சுயாதீனமாக அவங்க வந்து முடிவெடுக்கணும், இப்படியெல்லாம் பெரியார் சொன்னதாக அப்துல்லா அங்கே சொல்லியிருக்காரு. இப்போ அது சம்பந்தமாக நம்ம பல விஷயங்களை தேடிய பொழுது விடுதலையில் 1951 காஷ்மீர் குறித்து ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. ஈவே ராமசாமி நாயக்கருக்கு காஷ்மீர் குறித்து அவர் எப்பொழுதெல்லாம் ஒரு வெளிப்படையான சரியான பார்வையை அவர் முன்வைக்கவே இல்லைங்கிறது நம்பர் 1. இந்த கட்டுரையை எதற்கு எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, அம்பேத்கர் வந்து ரிசைன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வருது. என்னென்னா இந்து திருமண சட்டம் பற்றி ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதை இப்போதைக்கு கிடப்பில் போடலாம் என்று நேரு சொன்னதுனால எனக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் இது இல்லை, வடிவமைக்கக்கூடிய இடத்துல நான் இல்லை, எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல அதுக்கும் இப்படிப்பட்ட அழுத்தங்கள் வருகிறது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காஷ்மீரில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியை வேணால் பாகிஸ்தானுக்கு கொடுத்துடலாம், இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியை இந்தியாவோடு இணைத்துக் கொள்வோம் அப்படின்னு இன்னும் பல விஷயங்கள் சொல்கிறார். இந்த காஷ்மீர் குறித்து சொல்வதற்கும் அதே மாதிரி அமெரிக்காவோடு இந்தியா வெளியுறவு கொள்கையில் வந்து ஒரு இணக்கமான உறவை வைத்துக்க முடியும். ஏன்னா அப்பொழுது அவர்கள் சோசியலிசம் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை நோக்கி நேரு நகரக்கூடிய அந்த ஒரு விஷயம் பார்க்கிறோம். இந்த கருத்தையெல்லாம் முன்வைக்கும் பொழுது இதை இந்த இரண்டு கருத்தை மட்டும் எதிர்த்து தான் அந்த கட்டுரை எழுதுறாங்க. என்னன்னா காஷ்மீருக்கு அந்த இராணுவம் வெளியேற வேண்டும். சரி, இந்த கட்டுரை எழுதுனது யாரானா ஈவேரா அல்ல, குத்தூசி சா குருசாமி அப்படிங்கிறது தான். ஆகவே இது பெரியாருடைய கருத்து இல்லை அப்படிங்கிறது முதல்ல அது அந்த அப்துல்லா அவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஒன்று.
இப்போ நீங்கள் சொன்ன இதுக்கு நேர் எதிராக எப்படி இருந்தது அப்படின்னா, திராவிட நாடு 1948 அக்டோபர் 17ஆம் தேதி ஒரு கட்டுரை அண்ணாதுரை எழுதுகிறார். ஏன்னா திராவிட நாடு விடுதலைங்கிறது திகாவுடையது, திமுக பிறந்த பிறகு திராவிட நாடு. அந்த திராவிட நாடுல காஷ்மீரில் புதிய போர் அப்படிங்கிற தலைப்புல 3 பக்க கட்டுரையாக அண்ணாதுரை எழுதியிருக்கிறார். அவருக்கும் அதுல வந்து ஒரு சரியான பார்வையோடு அவர்கள் எழுதலை, இதுக்கு நேருக்கு எதிராக பேச வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோடைய தான் அந்த கட்டுரை. அதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, அதே இந்த கோபாலசாமி ஐயங்கார் திவானாக இருக்கிறார், ஹரிசிங் வந்து ராஜாவாக இருக்கிறார். ஆனால் அங்கு ஜாகீர்தார்களுக்கு வந்து இடங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இவர்களெல்லாம் நினைத்த போது சாமானிய உழவர்களுக்கு அந்த சொத்துக்கள் போய் சேர வேண்டும் என்று சமதர்ம பார்வையோடு இருந்தவர் ஷேக் அப்துல்லா. ஆனால் அந்த ஷேக் அப்துல்லாவை வந்து நேரு வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாரு. அதாவது அந்த கட்டுரையே வந்து ஒரு கற்பனை உரையாடலில் தொடங்குவதாக சொல்கிறாங்க. என்னென்னா, நேரு வந்து ஷேக் அப்துல்லாவை வந்து போராட தூண்டுகிறார் அப்படின்னு சொல்லி தான் அந்த உரையாடல் தொடங்குகிறது. ஷேக் அப்துல்லா இந்த பிரச்சனையெல்லாம் இணைந்த பிறகு ஷேக் அப்துல்லா வந்து இந்திய எதிர்ப்பு கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு, அப்பொழுது நேரு தலைமையிலான அரசு அவரை கைது செய்கிறது. கைது செய்து எங்கே வைக்கிறதுன்னா, நம்ம தமிழ்நாட்டில் கொடைக்கானலில் சௌக்கியமாக, அதான் குழு குழு, ஏன்னா காஷ்மீர் மாதிரியே இருக்கணும்ல, அதனால் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி 12 வருடங்கள், ஒன்றரை இல்லை 12 வருடங்கள். இது சம்பந்தமாக பீட்டர் அல்ஃபோன்ஸோடு விவாதத்திலே கூட பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் பதில் சொன்னால் அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல.
சீனிவாசன்
ஏன் காங்கிரஸ் அவ்வளவு மாநில உரிமைகள் குறித்து பேசக்கூடியவங்க ஏன் இதை பற்றி பேச மாட்டேங்கன்னு கேள்வி கேட்டிருந்தார். இந்த ஷேக் அப்துல்லா எதிர்ப்பை நேருவுக்கு எதிராக அப்பொழுது அண்ணாதுரை இந்த கட்டுரையிலே பதிவு செய்கிறார். ஆகவே காஷ்மீர் குறித்த நேருவின் பார்வைக்கு நேர் எதிரான பார்வை கொண்டவர் அண்ணாதுரை. அவரை மறந்துவிட்டு இப்பொழுது நேருவை வந்து தூக்கி பிடித்து இந்த கட்டுரை எழுதியிருக்கிறார்கள் தான் இந்த செய்தி. ஏற்கனவே இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதி தான் இது இந்தியா அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறார். அதாவது அவங்களுடைய இதில் பெரியார், நம்ம சொல்லக்கூடிய ஈவேரா.
ஈவேராசன்
ஆனால் அவரே வேறொரு காலகட்டத்தில் இதுக்கு எதிராக பேசியதையும் வந்து பார்க்குறோம். இது மாதிரி எப்பொழுதுமே இவர்களுக்கு நிலையான பார்வை கிடையாது. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, ராமன் கற்பனை கதாபாத்திரம், ராமர் பாலத்தை ராமனா கட்டினான், அவன் எந்த கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்தான் என்று கருணாநிதி கேட்டார். இன்னைக்கு சேகர் பாபுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? ஏரி காத்த ராமன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ராமரை போல் செயல்பட்டிருக்கார்.
அப்படின்னா கற்பனை கதாபாத்திரம் ராமன், அவன் பாலமே கட்டுறதுக்கு அவன் இன்ஜினியரிங் படித்தானா அப்படின்னா, இப்போ எனக்கு இப்போ என்ன தெரியுதுன்னா, சட்டையரா ஒரு கிண்டலாக ஸ்டாலினை வந்து ஏரி காத்த ராமன்னு இப்போ சேகர் பாபு சொல்லியிருக்காரா, இல்லை உண்மையிலேயே அந்த ஆன்மீக நம்பிக்கை இருக்கக்கூடிய சேகர் பாபு அப்படி சொல்லியிருக்காராங்கிறது நமக்கு தெரியல. ஆகவே இவர்களுக்கு எதுவுமே ஒன்றாக இருந்ததில்லை. நீங்கள் உடனே வேற மாதிரி எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் திராவிடம்னா. இவர்களுக்கு ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கிறதுனால அப்படி சொன்னேன். 1 2 3 4 அப்படின்னு அவங்களுக்கு நிலைப்பாடு அப்பப்பே மாறிட்டு இருக்கும்.
3 4 அப்படிலாம்.
அதுதான் இந்த முரசொலி கட்டுரைன்னு நான் பார்க்குறேன்.